ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தலை சுத்துனா என்ன, அது எதனால வருதுங்கிறத பற்றி பார்ப்போம். தலை சுத்து வர்றதுக்கு நாற்பது வகையான காரணங்கள் இருக்கு. அதனால தலை சுத்துன்னு பேஷண்ட் சொன்னாலே டாக்டருக்கும் தலை சுத்த தான் செய்யும். ஆனால் அதில் முக்கியமான காரணங்கள் என்னன்னு ஒரு நாலு காரணங்களை பற்றி பார்ப்போம். எது தலை சுத்து இல்லைங்கிறத சொல்லிடுறேன். நடை தடுமாற்றம், வாய் குளறுதல், ரெட்டை பார்வை, அந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் அது சாதாரண தலை சுத்து கிடையாது, அது ஒரு வகையான பக்கவாதமாக இருக்கலாம். இன்ஃபேக்ட் நீங்கள் தலை சுத்துன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கனாலே அவங்க திங்கிங் எப்படி இருக்கும்னா, இது ஸ்ட்ரோக்காக இருக்கலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. இது ஸ்ட்ரோக் இல்லை அப்படிங்கிறத உறுதி பண்ண பிறகுதான் இது என்ன வகையான தலை சுத்துங்கிற திங்கிங்கே அவங்க வருவாங்க. பொதுவாக அநேகமான தலை சுத்து வகைகள் வந்து என்ன பிரச்சனையினால வருது அப்படின்னா, உள்காது நரம்பு பிரச்சனையினால வருது. உள்காதுல நத்தை வடிவத்துல காக்லியான்னு சொல்லி ஒரு உறுப்பு இருக்கு. அதுக்கப்புறம் அரை வட்ட வடிவத்துல semi circular semi circular canals அப்படின்னு சொல்லி மூணு செமி சர்க்குலர் கெனால்ஸ் எல்லாருக்குமே இருக்கு. அதுல இருந்து ஆரம்பிக்கிறது தான் உள்காது நரம்பு. இந்த உள்காது நரம்பு டிஸ்டர்ப் ஆகிறனால தான் அநேகமா தலை சுத்து வருது. நான் முதல்ல சொன்ன மாதிரி நாலு வகையான காமனான தலை சுத்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பிபிபிவி அப்படின்னு சொல்லுவாங்க, பொசிஷனல் Vertigo. அதோட ஃபுல் ஃபார்ம் வந்து பினைன் பெராக்சிஸ்மல் பொசிஷனல் Vertigo. இது பேர் தான் பார்க்கறதுக்கு பயமா இருக்கும், ஆனால் இது வந்து சாதாரண தலை சுத்து, காமனா நிறைய பேருக்கு வர்ற தலை சுத்து. இதோட முக்கியமான அறிகுறிகள் என்ன அப்படின்னா, திரும்பி படுத்தா தலை சுத்தும், மேலே பார்த்தா அல்லது கீழே பார்த்தா தலை சுத்தும். தலை சுத்து வந்து நம்ம தலையை அசைக்காம வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்குள்ள தலை சுத்துறது நின்றும். இந்த தலை சுத்து வந்துச்சுன்னா பொதுவாக ஒன் ஆர் டூ வீக்ஸ்க்குள்ள அதோட சிவியரிட்டி குறைஞ்சிரும். சில பேருக்கு இது வந்து ரெக்கரண்டா வரும், ஒரு மூணு மாசம் கழிச்சு ஆறு மாசம் கழிச்சு திரும்ப வரலாம். இந்த தலைச்சுத்து வர்றதுக்கு அந்த அரைவட்ட வடிவத்துல இருக்கிற செமி சர்க்குலர் கெனால்ஸ்ல டெப்ரி அப்படிங்கிற ஒரு வகையான அழுக்கு சேர்றது தான் காரணம்னு சொல்றாங்க. இந்த தலைச்சத்தோடைய நாலு முக்கியமான ஃபீச்சர்ஸ் என்னன்னு சொல்லிடுறேன். இந்த தலைச்சத்துல காது கேட்கும் திறன் பாதிக்கப்படாது, காது இரைச்சல் வராது, அசையாம இருக்கும் போது தலை சுத்தாது, அதுக்கப்புறம் நடக்கும் போது தடுமாற்றம் இருக்காது. அப்புறம் நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு சாதாரண தலைச்சுத்து. இந்த தலைச்சத்துனால லாங் டைம்ல நமக்கு எந்த வகையான சீரியஸ் பாதிப்பும் வராது. ரெண்டாவது மினியர்ஸ் டிசீஸ் அப்படின்னு ஒரு ப்ராப்ளம் இருக்கு. மினியர்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொன்னா அதை கண்டுபிடிச்ச விஞ்ஞானியோட பெயரை வச்சு வச்சிருக்காங்க. இந்த தலைச்சுத்து வந்து எபிசோடிக்கா விட்டு விட்டு வரும். ஒரு எபிசோடு வந்து இருபது நிமிஷத்துல இருந்து பல பல மணி நேரங்கள் வரைக்கும் இருக்கலாம். தலைச்சுத்து சிவியரா இருக்கலாம், தலைச்சுத்து வரும்போது வாந்தி வரலாம். மேலும் மினியர்ஸ் டிசீஸோட முக்கியமான அறிகுறி என்னன்னா, அந்த எபிசோடு வரும்போது காது இரைச்சலும் சேர்ந்தே வரும். சில பேஷண்ட்ஸ் வருஷ கணக்கா இந்த மினியர்ஸ் டிசீஸால சஃபர் பண்றவங்களுக்கு வருஷம் ஆக ஆக காது கேட்கும் திறன் குறைஞ்சிட்டே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மினியர்ஸ் டிசீஸ் வர்றதுக்கு காரணம் வந்து அந்த உள்காதுல அந்த செமி சர்க்குலர் கெனால்ஸ்ல வந்து நீர் கோர்க்கிறது தான் காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு எண்டோலிம்ஃபேட்டிக் ஹைட்ராப்ஸ்ன்னு பேரு. ஸோ மினியர்ஸ் டிசீஸ்னால முக்கியமா நமக்கு வர்ற பாதிப்பு வந்து காது கேட்கும் திறன் பாதிக்கிறது தான். வேற வந்து ஜென்ரலா உடல் நலத்தை இது பாதிக்காது.
மூணாவது, காது நரம்புல வைரல் இன்ஃபெக்ஷன் வந்தால் தலை சுற்று வரும். அது வெஸ்டிபுலர் நியூரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. வெஸ்டிபுலர் நியூரைட்டிஸோட அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அது கொஞ்சம் திடீர்னு ஆரம்பிக்கும், ரொம்ப சிவியராக இருக்கும். தலை சுற்று வரும்போது வாந்தி வரலாம். நிற்கும் போது அல்லது உட்கார்ந்துருக்கும் போதே ஒரு சைடாக பிடிச்சு தள்ளின மாதிரி இருக்கும். லேட்ரோபல்ஷன்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லா வைரல் இன்ஃபெக்ஷனும் மாதிரி தன்னால் கொஞ்சம் நாளில் சரியாகக்கூடிய ஒரு நோய். ஒரு ரெண்டு மூணு வாரங்கள் எடுக்கலாம். அடுத்ததாக நாலாவது வெர்டிஜினஸ் மைக்ரைன். மைக்ரைன்னு சொன்னால் தலைவலி தானே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். சில பேருக்கு மைக்ரைனில் தலைவலிக்கு பதிலாக தலை சுற்று வரும். மைக்ரைனால் வர்ற தலை சுற்று மைக்ரைன் மாதிரியே அரை மணி நேரத்துலேருந்து பல மணி நேரங்கள் வரைக்கும் இருக்கலாம். மைக்ரைனோட சேர்ந்த அறிகுறிகள் கண் கூச்சம், சவுண்டு கேட்டால் எரிச்சல் படுறது, அந்த மாதிரி அறிகுறிகளும் சேர்ந்து இருக்கலாம். மைக்ரைனால் வர்ற தலைச்சுத்து வந்து காது கேட்கும் திறனை பாதிக்காது. மருந்துகளால் நல்லா கண்ட்ரோல் பண்ண முடியும். குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை ரொம்ப பாதிக்காமல் பார்த்துக்கிட முடியும். இந்த பதிவில் நான் சொன்ன குறிப்புகள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.